அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, todayseralreview பார் துர்கா. துர்கா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வேணும், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி துர்கா சீரியல் எங்கே இருக்குன்னா, நம்மளோட கௌரி சீரியலுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிறது தான் துர்கா சீரியல். அந்த துர்கா சீரியலை தான் நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்ததாக வந்து 4 சீரியல் எபிசோடு 5 எபிசோடு போட்டுட்டாங்க துர்கா சீரியலும். இது இப்போ 6வது எபிசோடாக என்ன வரப்போகுதுன்னா, நம்மளோட குழலின்ட்டு ஒரு கேரக்டரை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஆதி துர்கா அம்மன் வந்து அந்த காட்டுவாசி பொண்ணோட உடம்புக்குள்ளே தான் வந்து இறங்கி அம்மன் அருள்வாக்கு கொடுத்துருந்தாங்க. இனி நீங்கள் என்னை வந்து தேடி வராதீங்க, நானே ஊருக்குள்ளே வரேன், என்னோட சப்த தேவதைகளான கனகதுர்காவை நான் ஊருக்குள்ளே அமுச்சு வைக்கிறேன், எனக்கு என்னோடய இடத்துலேருந்து ஒரு படி மண் எடுத்துகிட்டு போய் நடு ஊரில் வந்து கோயில் கட்டி அங்கே பஞ்சலோக சிலையை நிறுவுடா, நான் அங்கே வந்து என்னோடய கனகதுர்கா வடிவத்தில் நான் உட்காந்து ஊரை நான் காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு ஜமீன் ஆவடியப்பனோட பெரிய ஜமீன் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நம்மளோட கோயிலை கட்டிட்டவங்க அப்போ அந்த பொண்ணு தான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ அதாவது ஆதி துர்கா மற்றும் புறாக்கூடன் 3 பேரும் வந்து 2 பேரும் வந்து வேட்டைக்கு போகும்போது இப்போ வந்து பூஜைக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த குழலிங்கிற பொண்ணு வந்து அச்சு அசலாக நம்மளோட கௌரி தாங்க. போன ஜென்மத்தில் குழலியாக பிறந்திருக்கிறாங்க, இந்த ஜென்மத்தில் வந்து கௌரியாக பிறந்திருக்கிறாங்க. நம்மளோட கெஸ்ஸிங்க்கு அடுத்தா வந்து துர்கான்ற ஒரு சீரியலே உருவாக்கிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்தது ஒரு துர்கா சீரியல்னு ஒன்று வந்தால் நல்லா தான் இருக்கும். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த குழலிங்கிற பொண்ணுக்கும் இப்போ நம்மளோட கௌரிக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு இனிமேல் அடுத்தடுத்து ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கதையை கொண்டு போக போகிறாங்க. மறக்காமல் இந்த துர்கா சீரியலும் மறக்காமல் பாருங்கள். துர்கா சீரியலை எங்கே போய் பார்க்குறதுனா கௌரி சீரியலுக்குள்ளே தான் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளோட சேனலில் தான் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. துர்கா சீரியலை பற்றி அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் தான் வீடியோ போட்டு போகிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.